ஜப்பானில் வாழும் ஒரு இந்திய பெண் அங்கு தான் பார்த்த ஒரு காட்சியை படம்பிடித்து இணையத்தில் பகிர்ந்துள்ள நிலையில் அது ஜப்பானியருக்கும் இந்தியருக்கும் இடையில் இருக்கும் குடிமை உணர்வு, சமூக ஒழுக்கம் பற்றிய விவாதங்களை தூண்டியுள்ளது. வீடியோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே யாரோ ஒரு சுற்றுலா பயணி எடுத்த வாந்தியை தனது வெறும் கைகளை பயன்படுத்தி ரெஸ்டாரண்ட் ஊழியர் ஒருவர் அமைதியாக சுத்தம் செய்வதை காட்டுகிறது. பொது இடங்கள், சட்டங்கள், விதிமுறைகள் மற்றும் பிற குடிமக்களின் உரிமைகளை மதித்து நடக்கும் ஜப்பானியரின் சமூக பொறுப்புணர்வை இந்த காட்சி வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. யாரோ ஒருவர் எடுத்த வாந்தியை நாம் ஏன் சுத்தம் செய்ய வேண்டும் என்ற அலட்சியத்துடன் அதை அப்படியே விட்டுவிடாமல் அல்லது நகராட்சி ஊழியர்கள் வரும் வரை காத்திருக்காமல் அந்த ஜப்பானிய ரெஸ்டாரண்ட் ஊழியர் வாந்தி கிடந்த அந்த பகுதியை தானே சுத்தம் செய்கிறார். இதனை செய்ய அவர் சற்றும் தயங்கவில்லை. தனக்கு இது அவமானமாக கருதவில்லை. தன்னை சுற்றியுள்ள இடம் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வு மட்டுமே மேலோங்கி இருந்தது. ஜப்பானிய மக்களின் இத்தகைய சிவிக் சென்ஸ் தான் அந்நாட்டின் எல்லா பகுதிகளும் பளிங்கு போல சுத்தமாக இருப்பதற்கு காரணம் என பலரும் பாராட்டி வருகின்றனர். அதே நேரத்தில் இந்தியருக்கு இத்தகைய சிவிக் சென்ஸில் பாதி கூட இல்லை எனவும் குறை கூறி வருகின்றனர்.